அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். இன்றைய தலைப்பு ஜாதக பொருத்தம் உண்மையா என்பதாகும். பொருத்தம் பார்த்துதான் திருமணம் செய்ய வேண்டும் என்று பெரிய பெரிய பண்டிதர்கள் எல்லாம் சொல்லி வருகிறார்கள். இதில் முதலில் 10 பொருத்தம், பிறகு ஜாதக பொருத்தம் ஆகியவை அடங்கும். இது உண்மை என்றால் 10 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தவர்களும் ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தவர்களும் 3 மாதத்திற்குள் விவாகரத்து வரை செல்வதேன்? விஷயம் வேறு எங்கோ இருக்கிறது அல்லவா? உண்மையிலேயே உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு? ஜோதிடத்தில் 10 பொருத்தம் மற்றும் ஜாதக பொருத்தம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. எந்த ஒரு விஷயம் என்றாலும் முதலில் அவரின் ஜாதகத்தில் அதற்கு உண்டான கொடுப்பினை நன்றாக இருக்க வேண்டும். பிறகு அந்த செயலை நடத்தி வைக்க அதிகாரம் பெற்ற கிரகத்தின் தசாபுத்தி நடப்பிற்கு வர வேண்டும். அப்போதுதான் அந்த செயல் அவரின் வாழ்க்கையில் நடக்கும். இங்கு திருமணத்திற்கு என்று பார்த்தோமேயானால் ஒருவரின் ஜாதகத்தில் 7ஆம் பாவம், 7ஆம் பாவாதிபதி, களத்திரக்காரகன், ஆண்களுக்கு சுக்கிரனும் பெண்களுக்கு செவ்வாயும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இதுதான் திருமண கொடுப்பினை நன்றாக இருக்கிறது என்பதாகும். திருமண கொடுப்பினை நன்றாக இருந்தாலும் அதை நடத்தி வைக்கும் அதிகாரம் பெற்ற கிரகத்தின் தசாபுத்தி நடப்பிற்கு வந்தால்தான் திருமணம் நடக்கும். அவ்வாறு திருமணம் நடந்த பின்னரும் அந்த திருமணத்தால் அந்த குறிப்பிட்ட நபர் என்ன பின்விளைவுகளை சந்திக்கப் போகிறார் என்பதில்தான் விஷயமே அடங்கியுள்ளது. 7ஆம் பாவத்திற்கோ அல்லது 7ஆம் பாவாதிபதிக்கோ 6 மற்றும் 8ஆம் பாவ தொடர்பு கிடைத்தால் 7ஆம் பாவம் வேலை செய்ய ஆரம்பித்த உடனேயே 6 மற்றும் 8ஆம் பாவமும் வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அதாவது திருமணம் நடந்த உடனேயே பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், அவமானங்கள், மன கஷ்டங்கள் போன்றவை ஆரம்பித்துவிடும். கூடவே 12ஆம் பாவ தொடர்பும் இருந்தால் அந்த திருமணம் விவாகரத்தில் முடியும். இதிலிருந்து நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பாக நடப்பதற்கும் பிரச்சனை சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விவாகரத்து ஆவதற்கும் 7ஆம் பாவமும் 7ஆம் பாவாதிபதியும் பெற்றுள்ள பிற பாவ தொடர்பும் தசாபுத்தியும் தான் காரணமாகும். இதற்கு 10 பொருத்தம் பார்த்ததோ ஜாதக பொருத்தம் பார்த்ததோ காரணம் கிடையாது. பொருத்தம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் இது நடந்தே தீரும். உதாரணமாக ஒரு ஜாதகம் திரையில் தெரிகிறது பாருங்கள்.
இதில் சிம்ம லக்னமாகி ஏழாம் பாவத்தில் ராகு அவிட்ட நட்சத்திரத்திலும், 11ஆம் பாவத்தில் குரு திருவாதிரை நட்சத்திரத்திலும், 12ஆம் பாவத்தில் சனி பூச நட்சத்திரத்திலும் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். இது ஒரு ஆணின் ஜாதகமாகும். இந்த ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தில் ராகு அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறார். ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி 6 மற்றும் 7ஆம் பாவங்களுக்கு அதிபதியாகி 12ஆம் வீட்டில் தன் சுயசாரத்தில் அமர்ந்து தனது 6ஆம் வீட்டை பார்க்கிறார். இங்கு ஏழாம் பாவத்தில் இருக்கும் ராகு மற்றும் ஏழாம் பாவாதிபதி சனி ஆகியோர் ஏழாம் பாவத்தை கெடுக்கும் 6 மற்றும் 12ஆம் பாவ தொடர்பை பெறுகிறார்கள். இதில் ஏழாம் பாவமும் ஏழாம் பாவாதிபதியும் 6, 8, 12ஆம் பாவ தொடர்பை பெற்று இருப்பதால் திருமண கொடுப்பனை மிகவும் பாதிப்பு அடைந்து உள்ளது. களத்திர காரகனான சுக்கிரன் நீச்சம் பெற்று சூரியனோடு அஸ்தங்கம் ஆகியிருக்கிறார். இதனால் இவருக்கு திருமணம் நடக்கவே நடக்காதா என்று நீங்கள் கேட்டால், இவருக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் ஏழாம் பாவத்தில் இருக்கும் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரையில் அமர்ந்துள்ள குருவின் தசா நடப்பிற்கு வர வேண்டும். குருவிற்கு 5 மற்றும் 7ஆம் பாவ தொடர்பு இருப்பதால் திருமணம் நடக்கும். அது கூட காதல் திருமணமாகவே இருக்கும். தீவிரமாக காதல் செய்து திருமணம் செய்து கொள்வார்கள். ராகு சனி ஆகிய கிரகங்களுக்கு 6, 8, 12ஆம் பாவ தொடர்பு இருப்பதால் திருமணம் ஆன உடனேயே பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விவாகரத்து பெற்று பிரிந்து விடுவார்கள். நாம் என்னதான் ஜாதகம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், பொருத்தம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அந்தந்த தசாபுத்தி காலங்களிலே அதற்குண்டான சம்பவங்கள் நடந்தே தீரும். இதை மாற்ற யாராலும் முடியாது. நமது வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்கள் எல்லாம் கிரகங்களின் கைவண்ணமே ஒழிய வேறொன்றுமில்லை, பராபரமே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.